Hi friends, welcome back to our yummy recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பென்டோ sponge cake வீட்டில் குக்கர் வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பென்டோ sponge கேக்குங்கிறது ஒரு பர்த்டே கேக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த sponge cake வச்சு நான் அடுத்த வீடியோலாம் டெக்கரேஷன் கம்ப்ளீட்டாக எந்தெந்த பொருட்கள் யூஸ் பண்ணுறது அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து sponge cake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த sponge cake பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணணுங்கிறத இந்த வீடியோ கிளியராக பார்க்கலாம். முதல்ல வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டை எடுத்துக்கோங்க. இந்த முட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து ஒரு மணி நேரம் முன்னாடியே வெளியே வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்கள் பீட்டர் யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த பீட்டிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒன்னில் வச்சு நீங்கள் முதல்ல பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை, இந்த சர்க்கரை வந்து நான் இப்படி தான் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் பவுடர் பண்ணி எடுக்காதுங்க, இந்த மாதிரி கிரானுலேட்டடாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த பீட்டிங் ப்ராசஸில் இந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெது மெதுவாக தான் மெல்ட் ஆகணும். அந்த முட்டையோட இதையும் சேர்த்து நல்லா மெல்ட் ஆகும்போது அந்த முட்டை வந்து நல்லா ப்ளஃபியாக வந்துடும். அப்போ வந்து நம்ம cake வந்து பர்ஃபெக்டாக ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒன்றில் வச்சு இப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நீங்கள் அப்படியே பீட் பண்ணிகிட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து புதுசாக ஹோம் பேக்கிங் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு cake பண்ணி கொடுக்கலாம், நம்மளே பர்த்டே cake ரெடி பண்ணிக்கலாங்கிறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பர்ஃபெக்டான ரெசிபி. இன்றைக்கி எனக்கு பென்டோ cake ஆர்டர் வந்ததுனால நான் இந்த சின்ன 4 இன்ச் டின்னில் தான் இந்த பேக் பண்ண போகிறேன். இதுக்கு நான் வீட்டில் இருக்கிற பவுலை எடுத்து நான் இதுலேயே பேக் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா பீட் ஆயிடுச்சு. அந்த நம்ம போட்டால் சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ இப்படி வந்து நீங்கள் ஸ்க்ராப் பண்ணிகிட்டே வரணும். இல்லைன்னா சைடில் இருக்கிற சர்க்கரை வந்து அப்படியே இருந்து நீங்கள் cake வந்து பர்ஃபெக்டாக வராது. இது வந்து மைதா. இந்த மைதாவும் கூட நம்ம இன்றைக்கி பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுறது கிடையாது. பாருங்கள், இது ஹாஃப் டீஸ்பூனும், ஹாஃப் டீஸ்பூன்லேயே நான் கால் டீஸ்பூனில் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கிட்ட மெஷர்மெண்ட் ஸ்பூன்ஸ் எல்லாமே இருக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஹாஃப் டீஸ்பூன் காமிச்சிருக்கு. அந்த ஹாஃப் டீஸ்பூனில் பாதி மட்டும் எடுத்துகிட்டு அந்த பாதிலேயே 2 பிஞ்சஸ் மட்டும் தனியாக எடுத்துருங்க. அது கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஸ்பூன்ஸ் எல்லாத்துக்கெல்லாம் அவைலபிலிட்டி இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி காமிக்கிறேன். ஸோ அந்த கால் டீஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் இன்னும் 2 பிஞ்சஸ்ஸு தனியாக எடுத்துருங்க, வேண்டாம் போடாதுங்க. பாருங்கள், இப்படி நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணாதான் உங்களோட cake வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். உருண்டை கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம இந்த மைதா எப்போ ஆட் பண்ணுறோன்னா முட்டையும் அந்த சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கை வச்சு தடவினா நீங்கள் அந்த சர்க்கரை தெரியாத அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேக்கிங் பவுடரும் அதே மாதிரி மைதாவும் சேர்த்துக்கணும். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து மேலே நான் ஸ்க்ரீன் மேலே ஸ்க்ரோல் பண்ணுறேன். ஸோ தேவையாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். இது இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட இன்க்ரீடியன்ஸ் குவான்டிட்டி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம், டபுள் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு 1/4 கிலோ அந்த மாதிரி cake ரெடி ஆகும். இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும் பாருங்கள். ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதுங்க. கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்னா இப்படி தான் பண்ணணும். நீங்கள் விஸ்கரோ பேட்டரோ வச்சு பண்ணிடாதுங்க. இந்த பேக்கிங் பவுட்ரும் மைதா சேர்த்து ஆட் பண்ணுறதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஒரு இதில் வந்து கொஞ்சம் vanilla எசன்ஸு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த எசன்ஸுங்கிறது நம்மளுக்கு எதுக்கு போடுறோன்னா அந்த ஸ்மெல், முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான் நம்ம போடுறோம். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இது vanilla எசன்ஸு. இதில் வந்து ஃப்ளேவர் தனியாக இருக்கும், எசன்ஸ் தனியாக இருக்கும். இந்த எசன்ஸுங்கிறது நம்மளுக்கு ஓன்லி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான் நமக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள். அதையும் vanilla ஃப்ளேவர் தான். ஏன்னா நமக்கு வந்து ஆர்டர் தான் வந்து vanilla ஃப்ளேவர் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து எசன்ஸு. இந்த எசன்ஸ் வந்து நிறைய ஊற்றக்கூடாது. vanilla எசன்ஸ் முதல்ல ஊற்றுற எசன்ஸ்க்கு இதுக்கு கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். இது வந்து 2 to 3 drops. அதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட் எப்படி காமிச்சோமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பவுல் பாருங்கள். இது வந்து 4 இன்ச் வீட்டில் இருக்கிற வெறும் பவுல் வச்சு இது வந்து நான் கீழே அதில் அடியில் வந்து பட்டர் பேப்பர் போட்டிருக்கு. எல்லாத்துக்கும் பட்டர் பேப்பர் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து கொஞ்சம் மைதா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாவு ஊற்றிடுங்க. பாருங்கள், பாதி மட்டும் அதில் வந்து பாதி அளவுக்கு தான் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதுங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு இப்படி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. அப்போ அடியில் இருக்கிற உருண்டை கட்டி அதே மாதிரி ஏர் பபுள்ஸ் எதுவுமே போயிடும். இப்போ டேப் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற குக்கரில் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா பேக் ஆகும். இது வந்து 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே பேக் ஆகும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் நிறைய cake வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக முடிகிற அளவுக்கு நான் அந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், 25 30 நிமிஷம், எனக்கு வந்து 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இருக்கிற குக்கரோட ஃப்ளேம் கீழே ஸ்டவ் ஃப்ளேம் பொறுத்து தான் நம்மளுக்கு இது பேக் ஆகும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பேக் பண்ணிக்கணும். 25லேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே பேக் ஆயிரும். பாருங்கள், இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் டீமோல்ட் பண்ணுங்கள். இது வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இது எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு கிளியராக அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம சேனல் டீ cake எப்படி பண்ணுறது, அதே மாதிரி ப்ரௌனி எப்படி பண்ணுறது, அதே மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. வேணும்னா செக் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.